குருவே சரணம். வரக்கூடிய டிசம்பர் மாதம் 30ஆம் தேதி ஹனுமத் ஜெயந்தி வருது. அதாவது ஆஞ்சநேயருக்கு ஜெயந்தி விழா வருது. மார்கழி மாதத்தில் வரக்கூடிய மூல நட்சத்திரம் அப்படிங்கிறது ஆஞ்சநேயருக்கான ஜென்ம நட்சத்திரமாக கருதப்பட்டு ஹனுமத் ஜெயந்தி அப்படிங்கிறது கொண்டாடப்படும். அது பார்த்திங்கன்னா வர்ற இந்த டிசம்பர் மாதம் 30ஆம் தேதி எல்லா கோவில்களையும் ரொம்ப வெகு சிறப்பாக இருக்கும். அன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பெருமாள் கோவிலில் இல்லை தனியாக கோவில் கொண்டுள்ள ஆஞ்சநேயர் கோவிலில் ஆஞ்சநேயருக்கு ரொம்ப சிறப்பு பூஜைகள்லாம் நடக்கும். நம்ம சபை அடிக்கடி ஒரு விஷயம் சொல்லும், ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒவ்வொரு விசேஷ நாட்களுக்கும் ஒரு பிரபஞ்சத்தினுடைய அற்புதமான ரகசியம் ஒளிஞ்சிருக்குது, ஒரு சிறப்பு இருக்குதுன்னு சொல்லிக்கிட்டே இருப்போம். நம்ம சபையுமே பார்த்தீங்க அப்படின்னா இப்போ சமீப காலமாக அமாவாசை மற்றும் பௌர்ணமி திதிகளில் மட்டும் அந்த முழுமையடைந்த இருட்டு முழுமையடைந்த வெளிச்சம்னு சொல்லக்கூடிய அந்த ரெண்டு திதிகளில் பயிற்சிகளை கொடுப்போம். அதில் அமாவாசை அன்னைக்கு ஈசான தந்த்ரா அப்படின்னு சொல்லிட்டு பிரம்மமுத்தி யோகான்னு ஒரு உபதேசம் கொடுக்கறது உண்டு. அதோட சிறப்பே என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஈசானன் என்னும் காற்றினை அருட்பெரும் ஜோதியை பலப்படுத்தக்கூடிய வளப்படுத்தக்கூடிய அதன் மூலமாக கிடக்கக்கூடிய நன்மைகளை அனுபவிக்கக்கூடிய ஒரு செயலாக அதை செய்வோம். இந்த முறை பார்த்தீங்க அப்படின்னா இந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய அற்புதமான ஒரு அமாவாசை திருநாள் ஒரு சிறப்பு என்னன்னா ஹனுமத் ஜெயந்தியும் சேர்ந்து வருது. அப்படி என்னங்க இதில் இருக்க போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஹனுமன் அப்படின்னா எல்லாருமே கோவிலில் ஆஞ்சநேயர் அந்த குரங்கு ரூபத்தில் இருக்க ரூபத்தை தான் எல்லாரும் யோசிப்பீங்க. ஆனால் அனுமன் அப்படின்னா மனம் அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்குது. மனம் வந்து குரங்கு மாதிரி இங்கே இருக்கும், இருந்திருப்ப அமெரிக்கா போகும், ஆப்பிரிக்கா போகும், இருந்த ஒரு செகண்டில் எங்கே வேணாலும் பாயும். அதைத்தான் குரங்கும் செய்யுதுங்கிறதுனால அந்த உருவத்தை வந்து குரங்கு ரூபமாக அங்கே அடையாளப்படுத்தி வச்சுருக்காங்க. மனம் வந்து எப்பயுமே நிறையா நிற்காது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த மனம் என்ன பண்ணுமாமா, ஆஞ்சநேயருக்கு உவமையாக ராம மந்திரம் சொன்னால் எப்படி ஆஞ்சநேயர் அடங்கி உட்காருவார் அப்படின்னு சொல்கிறாங்களோ அதே மாதிரி ராம மந்திரம் சொல்லும்போது மனமானது அடங்கி அமைதியாக இருக்கும் அப்படிங்கிறது தான் அதனுடைய உண்மையான தத்துவம். நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். புராணங்களில் வரலாறுகளில் சொல்லப்பட்ட ஆஞ்சநேயர் இப்போ எங்கே போனார் யோசிச்சு பாருங்க. அதெல்லாம் தத்துவம். நாம் நம்மை உணர்வதற்காக, நாம் தெளிவதற்காக சொல்லப்பட்ட தத்துவம். நம்ம அதை கடந்துட்டு என்ன பண்ணிடுறோம், எங்கேயோ போய் பூஜை புனஸ்காரம்னு பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த மாசத்தினுடைய ஒரு அற்புதமான திருநாள். மனம்தான் எல்லா பிரச்சனைக்கும் எல்லா நன்மைக்கும் காரணம். நமக்கு நடக்கக்கூடிய நன்மைக்கும் நமக்கு நடக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீமைக்கும் மூல காரணம் எதுன்னா மனம். இந்த மனதையும் எப்பயுமே ஒரு சர்வீஸ் பண்ணி அதை ஒரு குவாலிட்டியை மாற்றணும் இல்லையா? நீங்கள் அதை செய்ய மாட்டீங்க. ஆனால் இயற்கை என்ன பண்ணுது, மனதை செழுமைப்படுத்துவதற்கென்றே ஒரு நாளை உருவாக்கி வச்சிருக்குது இயற்கை டிஃபால்ட் செட்டிங்ஸில். அந்த நாள் தான் ஹனுமத் ஜெயந்தி என்று சொல்லக்கூடிய மார்கழி மாதத்தில் வரக்கூடிய சிறந்த நாள்.
இப்போ மனம்னா என்னவா இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, புலன்கள் ஐந்தின் மூலம் உருவாகக்கூடிய ஒரு வஸ்துவினுடைய பேர் தான் மனம். புலன்கள் அஞ்சு, கண்ணு, காது, மூக்கு இதெல்லாம் சொல்கிறோம் இல்லையா? இந்த புலன்களின் வழியே உருவாகக்கூடிய ஒரு அமைப்பினுடைய பேர் மனம். அப்போ மனம் செழுமை அடையுது, வலிமை அடையுதுன்னா என்ன அர்த்தம்னா, புலன்களும் செழுமையாக வலிமை அடையுது அப்படின்னு அர்த்தமாகுது. இந்த நாளுக்காக நீங்கள் முயற்சி எடுக்கிறீங்க, இயற்கையை சப்போர்ட் பண்ணுது, இந்த நாளில் செஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு மனம் விழிப்படையக்கூடிய, விழிப்புணர்வு அடையக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் நாள் தான் அந்த ஹனுமத் ஜெயந்தி. அதுவும் அமாவாசையுடன் கூடிய அந்த ஹனுமத் ஜெயந்தி. மனம் விழிப்புணர்வு அடைஞ்சால் என்ன நடக்கும்? எனக்கு நடக்கக்கூடிய நன்மைகளையும் தீமைகளையும் என்னால் சரி செய்து பார்த்துக்க முடியும். நன்மைகளை வளர்த்துக்க முடியும், தீமைகளை கடத்தி விட முடியும், கழிச்சிக்க முடியும். அதை என் மனம் விழிப்புணர்வு அடையும் பொழுது தான் அதை வித்தியாசப்படுத்தி பார்க்க முடியும். அந்த விழிப்புணர்வு தூண்டப்படும் நாள், அந்த விழிப்புணர்வை நாம் அடையக்கூடிய நாள் தான் ஹனுமத் ஜெயந்தி. இது வந்து நான் சொல்றது பிரபஞ்ச அறிவியல். புரிஞ்சுக்கிறவங்க புரிஞ்சுக்கோங்க, அல்லாதவங்க கடந்து போயிருங்க. வழக்கம் போல் நீங்கள் கோயில்களுக்கு போகலாம். நான் சொல்றது இன்னர் சயின்ஸ். ஒவ்வொரு மனிதனும் ஆலயங்கள் போவது, பரிகாரங்கள் செய்வது, பயிற்சிகள் செய்வது, யோக பயிற்சிகள் கற்றுக்கணும்னு நினைக்கிறது, மந்திரங்கள் சொல்றது எல்லாமே எதுக்கு அப்படின்னா, நோக்கம் பலவாறாக இருந்தாலும் அடிநாதம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மனம் ஆரோக்கியமாக இருக்கணும். மனதிலிருந்து தான் எல்லாமே நமக்கு கிடைக்குது அப்படிங்கிறது தான். அப்போ நாமளும் அதை தான் சொல்கிறோம். அந்த சிறந்த நாளுக்கான ஒரு தத்துவத்தை நமக்குள்ளார பாருங்க அப்படிங்கிறது தான். இப்போ அந்த ஈசானன் என்று சொல்லக்கூடிய அந்த புலன்களுக்கு அதிபதி, தர்ப்பணத்திற்கு அதிபதி, அந்த ஈசானன் இருக்கக்கூடிய அருட்பெரும் ஜோதி இருக்கு இல்லையா, அந்த ஈசானனை ஈசான பீஜம் என்று சொல்லக்கூடிய, ஹனுமத் பீஜம் என்று சொல்லக்கூடிய அந்த பீஜத்தை முறையாக உச்சரிக்கும் விதம் அறிந்து, உச்சரிக்கக்கூடிய சூத்திரம் அறிந்து சொல்லும்போது என்ன ஆகும் அப்படின்னா, அனுமத் ஜெயந்திக்கான அந்த அற்புதம் நமக்குள்ளார நடக்கும். என்னை தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கிற அந்த கர்ம வினை பதிவுகள்ல இருந்து, என்னை தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கிற அந்த தோஷ சாப பாவங்கள்ல இருந்து என்னை எப்படி விடுதலை பண்ணிக்கிறதுங்கிற அறிவு அன்னைக்கு வேலை செய்யும். என்னால் அதுலேருந்து எஸ்கேப் ஆகிக்க முடியும். இதுதான் உண்மையிலே தத்துவம். தத்துவத்தை புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் இந்த பக்கம் வந்துடுவீங்க. தத்துவம் புரியலை அப்படின்னா வழக்கம் போல் நீங்கள் கோவிலில் நிற்பீங்க. கோவில் இருக்கணும், அது சொல்லக்கூடிய தத்துவத்தை நம்ம தெரிஞ்சுக்கிற வரைக்கும். தெரிஞ்சுக்கிட்டா உள்ள மட்டும்தான் உணர பழகணும். உள்ள உணர பழகுனா அது ஒரு ஒப்பில்லாத ஒரு அதிசயமான நம்ம உணர்வை நமக்கு கொடுக்கும். அப்படி ஒரு அதிசய உணர்வை கொடுக்கக்கூடிய ஒரு ராஜ உபதேசம்தான் ஈசான தந்த்ரா. நம்ம சபையினுடைய ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சித்தர் மார்க்கம் இதையெல்லாம் சொல்லுதுங்கிறத இன்னர் சயின்ஸை கொஞ்சம் பளிச்சுன்னு ஒரு உதாரணத்துடன் விளக்கி சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சி முறை.
யாருக்கு பிராப்தக்குரிய, ஏன்னா இயற்கை வாய்ப்புகளை எல்லோருக்கும் சரிசமமாக கொடுக்கும். இவன் பெரிய ஆள் இவன் சின்ன ஆளுன்னு பிரிச்செல்லாம் கொடுக்காது, எல்லாருக்கும் கரெக்டாக கொடுக்கும். அதை வாய்ப்பை பயன்படுத்துகிறவங்க புத்திசாலிகள். வரக்கூடிய 30ஆம் தேதி அனுமத் ஜெயந்தியுடன் கூடிய ஈசான தந்திரா, அதாவது முழு அமாவாசை உபதேசம் Palani யில் இருக்குது. நல்ல வாய்ப்பு. நமக்குள்ளார இருக்க புலன்களை வலிமைப்படுத்துறதுக்கும் புலன்களின் மூலமாக இருக்கக்கூடிய மனதை செழுமைப்படுத்துவதற்குமான ஒரு அற்புதமான திருநாள். அந்த ஈசானன் என்று சொல்லக்கூடிய தர்ப்பணாதிபதியை வலுப்படுத்தக்கூடிய நாள். அவனின் ஆசியுடன் நம்முடைய தொடர் தோஷங்களையும் சாபங்களையும் விலக்குவதற்கான அந்த முறையை தெரிந்து கொள்ளக்கூடிய நாள். எல்லாமே உள் அறிவியல் தான். கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டவங்களுக்கு அதனுடைய உண்மை என்னன்னு தெரியும். அனுமத் ஜெயந்தியை கொண்டாடுங்க. உங்கள் மனசையும் வாழ்க்கையும் ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. குருவே சரணம்.